Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ வாட்ச் வந்து சோக காட்சிகள்லாம் முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா இன்னமும் வந்து அப்படியே அளவு கடந்த சோகத்தில் தான் வந்து இன்னமும் கொண்டு போயிட்டு இருக்க போகிறாங்கிறது தெரியுது. ஏற்கனவே ஒரு வாரம் தாத்தாவுடைய மரணம், மரணத்துக்கு பிறகு நடந்த விஷயங்கள், அதில் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து அந்த இறுதி காரியங்கள் அப்படின்னு கொண்டு போனது சில பேருக்கு ஓகேன்னு பட்டுச்சு, சில பேருக்கு ஓகேன்னு படலை. வேணாங்க, ஏங்க இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் காமிக்கிறீங்க, ஏற்கனவே நெகட்டிவாக இருக்கும், இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு பார்க்கவே இல்லைங்க ஒரு வாரம் முழுக்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அஸ்தி கரைக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு இப்போ வந்து எழிலும் செழியனும் சேர்ந்து அஸ்தி கரைச்சி அஸ்தியை கொட்டிட்டு வரதாகட்டும், அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு அப்படியே இடிஞ்சு போய் உடஞ்சி போய் உட்காந்து வரதாகட்டும். வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாக்கியாவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, த இதே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்ல இப்படி தான் வந்து அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கனவுலலாம் வர மாதிரிலாம் காமிப்பாங்க, மூர்த்தி கனவுல வர மாதிரிலாம் காமிப்பாங்க, தனம் கனவுல வர மாதிரிலாம் காமிப்பாங்க. ஏதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாக்கியாவுடைய கண்ணுக்கு தாத்தா தெரிகிறாரு. தெரிஞ்சோடனே மாமா மாமான்னு கிட்டக்க போய் அவரோட சேர்ல போய் பார்த்தா அவர் அங்கே இல்லை. உடனே அப்படியே கீழே உட்காந்து மாமா மாமான்னு அப்படியே ஒட்டஞ்சு போய் அழறாங்க. அதை பார்த்தாலே நமக்கே வந்து ஐயோ இன்னமும் அடுத்த வாரம் ஃபுல்லாக இன்னும் இந்த கஷ்டங்கள்லாம் வேறு இருக்கா அப்படின்னு லைட்டாக தோணுது. இன்னொரு பக்கம் வந்து பாவமாகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாட்டி பொட்டு இல்லாமல் இருக்காங்க. ஸோ ஈஸ்வரி வந்து இப்போ பொட்டெல்லாம் இல்லாமல் நான் வந்து அப்படியே வந்து கணவனை இழந்த பொண்ணு அப்படின்னு இழந்தவங்க இழந்தவங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் இப்படி இருக்கிறத பார்க்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு திருப்பி திருப்பி இனியாவும் சொல்ல டக்குன்னு உள்ளார ஓடி போய் பாக்கியா வந்து பொட்டு எடுத்து வந்துட்டாங்க. ஏற்கனவே முற்போக்கா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இறுதி காரியங்களை வந்து பாக்கியாவே பண்ணலாம் அப்படின்னு சொன்னதாகட்டும், இப்போ வந்து நீங்கள் எப்பயும் மாற வேணாம், உங்களுக்கு பொட்டு இல்லாமலாம் உங்களை வந்து பார்த்தா மாமாக்கே பிடிக்காது, மாமா விரும்ப மாட்டார், நீங்கள் பொட்டோடயே இருங்க அப்படின்னு பொட்டை வந்து வச்சுவிட வேணாம் பாக்கியா வேணாம் பாக்கியாங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் பொட்டோட தான் இருக்கணும், அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பொட்டை வச்சு விட்றாங்க. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கோபிநாத் கண்டிப்பாக ரோட்டில் பார்த்து மிரட்டுற காட்சிகள், இப்படி வந்து என் குடும்பத்தை என் பக்கத்துலேருந்து இழுத்துட்டு கொண்டு போனேன், ஆனால் எங்கள் அப்பாவுடைய இறுதி காரியத்தை கூட நான் பண்ண விடாமல் பண்ணிட்டல, நீ உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு பழிவாங்க இறங்க, அதில் வரக்கூடிய பிரச்சனைகள்னு கதை போக போகுது. ஆனால் அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, இப்போ இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.